வணக்கம். இலங்கை மழைநீர் சேகரிப்பு அமையமானது சுமார் 25 வருடங்களுக்கு மேலாக இலங்கையில் வெள்ளம் மற்றும் வறட்சியால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இயங்கி வருகின்றோம். ஒவ்வொரு வருடமும் பாடசாலை மாணவர்களுக்கு ஏதாவது ஒரு போட்டிகளை நாங்கள் வைப்பது வழமை. அந்த வகையில் 6 அனர்த்த முகாமைத்துவ உதவி பணிப்பாளர் திரு திலீபன் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். அடுத்த சுரனை இலங்கை மழைநீர் சேகரிப்பு அமைய, அடுத்ததாக USAID நிறுவனத்தின் முகாம் நடுவர்கள் குழாமில் இருந்து என்ஜினியர் மயூரன், சமூக விஞ்ஞான பீடம், வவுனியா பல்கலைக்கழகம். அடுத்ததாக திரு ஷா. அடுத்ததாக தலைமன்னார் பாடசாலையிலிருந்து மாணவி ஒருவரை அழைக்கிறேன். தங்கள் பாடசாலையிலிருந்து மாணவி கூறிக்கொண்டு அடுத்த நிகழ்வாக நாங்கள் இறுதிச் சுற்றுக்கான விவாதம் ஆரம்பமாக இருக்கின்றது. இதில் கட்டியடம்மன் RCTMS பாடசாலை வாதி அணியாகவும் பரிகாரிகண்டல் GTMS பாடசாலை விவாதி அணியாகவும் போட்டியிட வந்திருக்கிறீர்கள். நடுவர் குழாம அறிமுகப்படுத்தி வைக்கிறது எனது கடமை. அந்த வகையில எனக்கு பக்கத்தில் இருக்கிற அடுத்த சுற்றுல எதிரணி ரெண்டு பேரும் உங்களோட விவாதத்தை வைக்கிறதுக்கு உங்களுக்கு 1.5 நிமிடம் வழங்கப்படும். அதுக்கு பிறகு முடிவுரையோட இந்த விவாதம் நிறைவுக்கு வரும். அதுக்கு ரெண்டு அணிக்கும் 1 நிமிடங்கள் வழங்கும். இப்ப உங்களுக்கான நேரம் ஆரம்பமாகும்.
தாய்க்கும் என்னை தத்தெடுத்து வளர்க்கும் தமிழுக்கும் முதற்கண் வணக்கத்தினை கூறிக்கொண்டு இவ்வவைதனில் வீற்றிருக்கும் நடுவர் பெருந்தகைகளே, என் சக வாதிகளே, என் எதிர்த்தரப்பு வாதிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது இந்நேர வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய தலைப்பாக நீர் பற்றாக்குறை நிலவும் கிராமப்புறங்களில் மழைநீர் சேகரிப்பு அபிவிருத்தி திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதில் ஏற்படும் செலவில் அரசாங்கத்தின் பங்கானது போதுமானதாக உள்ளது, போதுமானதாக இல்லை. இதில் எங்களுக்கு தரப்பட்டது போதுமானதாக உள்ளது. தலைவர் என்ற ரீதியிலே தலைப்பை விளக்க கடமை உள்ளது. அந்த வகையிலே குளம், ஏரி, மழைநீர் தாங்கி மற்றும் ஏனைய தாங்கிகள் மூலம் மழைநீரை சேமிப்பதற்கு அரசாங்கத்தின் நிதி போதுமானதாக உள்ளது, போதுமானதாக இல்லை என்ற தலைப்பை வாதிட வந்துள்ளேன்.
அந்த வகையிலே கிபி 1ஆம் நூற்றாண்டிலிருந்து இன்று வரையும் மன்னராட்சி காலத்திலிருந்து இன்றுள்ள சனாதிபதி அரசாங்க ஆட்சி முறை வரைக்கும் மழைநீர் சேகரிப்பு பற்றி அக்கறை செலுத்தி வருகின்றனர். அது குளங்களை புனரமைத்தல், புதிய குளங்களை உருவாக்குதல், குளங்களை துப்புரவு செய்தல், உவர்நீருடைய கிராம நகரப்புறங்களில் நன்னீரை வழங்குதல், சமய நிறுவனங்கள், பாடசாலைகள், அரச நிறுவனங்கள் மற்றும் ஏனைய நிறுவனங்களுக்கு மழைநீரை சேமித்து நீரை வழங்குகின்றன. பல்வேறுபட்ட செயற்பாடுகளுக்கு அரசாங்கம் துணை புரிந்து நிற்கின்றது. எனவே அரசாங்கம் நீர் சேமிப்புக்காக அதிக மானியத்தை ஒதுக்குகின்றது என்று ஆணித்தரமாக கூற விரும்புகின்றேன் நடுவர் அவர்களே. அது மட்டுமல்லாது இலங்கையிலே இன்றளவில் 2000க்கும் மேற்பட்ட சிறுகுளங்களும் 150க்கும் மேற்பட்ட பெருங்குளங்களும் காணப்படுகின்றது. இவற்றை அமைத்து தந்தது யார்? எமது அரசாங்கம் தானே. அப்படி இருக்க நீங்கள் எப்படி கூறலாம் அரசாங்கமானது போதுமான மானியத்தை செலவிடுவது இல்லை என்று? அது மட்டுமல்லாது நடுவர் அவர்களே, பல கிராமங்களில் அடிப்படையாக குளங்கள் காணப்படுகின்றது. இந்த குளங்களை கொண்டுதான் பல கிராமங்களின் பெயர்கள் அமைக்கப்பட்டுள்ளது. எமது உதாரணமாக எமது மாவட்டத்தை எடுத்துக்கொண்டோமானால் குஞ்சிக்குளம், உயிலங்குளம், ஆண்டாங்குளம் என பல குளங்களின் பெயர்கள் காணப்படுகின்றது. இவ்வகையாக ஏன் இக்கிராமங்களுக்கு பெயரிடப்பட்டுள்ளது? இதற்கான காரணம் அக்கிராமங்களில் அதிகமான குளங்கள் காணப்படுவதே. ஆகவே நீர் பற்றாக்குறை நிலவும் கிராமப்புறங்களில் மழைநீர் சேகரிப்பானது அபிவிருத்தி திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதில் ஏற்படும் செலவில் அரசாங்கத்தின் பங்கானது போதுமானதாக உள்ளது. அது மட்டுமல்லாது கிராமப்புறங்களில் நிலத்தடி நீரானது உவர்ப்பு நீராகத்தான் காணப்படும். அந்த உவர்ப்பு நீரை மக்கள் அருந்துவதற்கு விரும்ப மாட்டார்கள். அப்படி இருக்க அரசாங்கம் தான் அந்த உவர்ப்பு நீருக்கு பதிலாக நன்னீர் திட்ட வசதிகளை கொண்டு வருகின்றது. இதற்கு குடிநீர் தாங்கிகளை அமைத்துக் கொடுத்து வருகின்றது. இது நாம் கண்ணால் கண்டு வரும் உண்மையாக காணப்படுகின்றது.
உங்களுக்கான நேரம் முடிவடையும்.
நேரம் போதாமை காரணமாக எனது வாதத்தை நிறைவு செய்து கொள்கின்றேன். நன்றி.
உங்களுக்கான நேரம் ஆரம்பம்.
எங்கள் முன்னிலையிலே உங்கள் அனைவருக்கும் எனது இந்நேர வணக்கம். நீர் பற்றாக்குறை நிலவும் கிராமப்புறங்களில் மழைநீர் சேகரிப்பு அபிவிருத்தி திட்டங்களை நடைமுறைப்படுத்த ஏற்படும் செலவில் அரசாங்கத்தின் பங்களிப்பு மானியம் போதுமானதாக இல்லை என்ற தலைப்பிலே நான் வாதாடுவதற்காக வருகை தந்திருக்கின்றேன். இலங்கையின் இயற்கை வளமாக நீர்வளம் பிரதானமாக காணப்படுவதுடன் அது மனிதனின் அடிப்படை தேவையாகவும் கருதப்படுகிறது. இது இந்நாட்டின் அன்று தொடக்கம் இன்று வரை பல விதமான பிரயோகங்களை மேற்கொள்கின்றது. விவசாய நாடான இலங்கையில் அன்று தொடக்கம் இன்று வரை பல்வேறு நீர்ப்பாசன வழிகளூடாக மழை நீரானது பல்வேறு பங்கை ஆற்றுகின்றது. இதனை வைத்து அரசாங்கம் மானியம் வழங்குகின்றது. வழங்கி இருந்தாலும் கூட அது மக்களுக்கு போதுமானதாக இல்லை. அந்த வகையிலே அரசாங்க மானியம் என்பது பொருளாதார நடவடிக்கைகளை தூண்டுவதற்காக அல்லது பிற பொது நடவடிக்கைகளை ஊக்குவிப்பதற்காக தனியார் நிறுவனங்கள் பொது பிற நிறுவனங்களுக்கு அரசால் வழங்கப்படும் மானியம் என்று சொல்லப்படுகின்றது. குறித்த ஒரு நோக்கத்திற்காக ஒரு தொகையை அரசாங்கம் வழங்குவதுதான் மானியம். இதற்கு உதாரணமாக உணவு மானியம், நீர் மானியம், விவசாய மானியம், கல்வி மானியம் என பல மானியங்கள் உண்டு. இதில் விவசாய மானியத்தை நாம் எடுத்துக்கொண்டால் விவசாயிகளுக்கு போதுமானதான பசலைகளையும் நீர் வளத்தையும் வழங்காதனால் விவசாயம் அழிவடைந்து போகக்கூடிய வாய்ப்பும் ஏற்பட்டு வருகின்றது. மானிய கோரிக்கை என்பது மொத்த நிதியிலிருந்து அரசாங்கத்தின் பேரவை உறுப்பினர்கள் அனுமதி அல்லது ஒப்புதலை குறிக்கின்றது. திட்டங்களை நடைமுறைப்படுத்தும் மானியம் என்பது குறித்த திட்டம் ஒன்றை நடைமுறைப்படுத்தப்படும் போது அதில் அரசு வழங்கப்படும் தொகைதான் மானியம். இருந்தாலும் மானியம் வழங்கும் போது அவர்கள் குறைவாக வழங்குவதால் நம் நாட்டு மக்களுக்கு அது போதுமானதாக இல்லை. இதனால் பல்வேறு பிரச்சனைகளும் ஏற்பட்டு வருகின்றது. நம் மாகாணமான வடமாகாணத்தின் குறிக்கோளானது போதியளவு நீர்ப்பாசனத்தையும் வெள்ள தடுப்பினையும் கழிவு வாய்க்கால்களையும் உப்பு நீர் தடுப்பு அணைக்கட்டுகளையும் அமைத்து அதை புனரமைத்து கொடுப்பதே எம் வடமாகாணத்தின் குறிக்கோளாக அமைகின்றது. அப்படி இருந்தாலும் கூட நமது நாட்டில் இருக்கும் ஒவ்வொரு உயிர்களுக்கும் பசியை தீர்க்க விவசாயமே போதுமானதாக இருக்கின்றது. இருந்தாலும் அரசாங்கம் வழங்கப்படும் மானியம் போதாமையால் இப்பொழுது குறைந்து கொண்டே செல்கின்றது.
உங்களுக்கான நேரம்.
இத்துடன் எனது விவாதத்தை நிறைவு செய்து கொண்டு நான் விட்டு சென்றதை எனது அணியினர் தொட்டு செல்வார்கள் என கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.
அரசாங்கம் குறைவாகத்தான் வழங்குகின்றது என்று. ஆனால் நகர்ப்புறங்களிலும் கிராமப்புறங்களிலும் குழாய் நீர் விநியோகத்தால் கான செலவில் 30% மக்களிடம் 30% மட்டும்தான் மக்களிடம் அறவிடுகிறார்கள். மீதி 70% அரசாங்கம் தான் வழங்குகின்றது. இதற்காக அதிகளவான மானியத்தையே அரசாங்கம் வழங்குகின்றது என்று கூறுகின்றேன். பராக்கிரமபாகு மன்னன் சொன்னதுக்கிணங்க ஒரு துளி நீரை ஏனும் மனிதனுக்கு பயன்படாமல் கடலில் கலக்க விட மாட்டேன் என்று அந்த கொள்கையை இன்றும் எமது அரசாங்கம் கடைபிடித்து வருகின்றது. அதனால் தான் ஒவ்வொரு கிராமங்களுக்கும் மழை நீரை சேகரிப்பதற்காக மழைநீர் தாங்கிகள், குளங்கள், ஏரிகள் என்பவற்றை அமைத்துக் கொடுத்திருக்கிறார்கள். வன விலங்குகள் பாதுகாப்பு திணைக்களம் நிலத்தடி நீரை பாதுகாக்கும் நோக்குடன் பல மரங்களை நட்டு வருகின்றார்கள். இதற்கான பெருந்தொகை நிதியையும் அரசாங்கமே வழங்கி வருகின்றது. மத்திய சுற்றாடல் அதிகார சபை 25 மாவட்டங்களை தனது கிளைகளை நிறுவி குளம், நீர்நிலைகள் போன்றவற்றுக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் பாதுகாத்து வருகின்றது. அரசாங்கம் நீர்ப்பாசன நோக்குடன் நமது மன்னார் மாவட்டத்திலே உள்ள குஞ்சு குளத்தில் 16 குளங்களில் சங்கிலி தொடராய் புனரமைப்பு செய்யப்பட்டிருக்கின்றது. நீரின்றி அமையாது உலகெனின் யார் யாருக்கும் வானின்றி அமையாது ஒழுக்கு என்ற வள்ளுவர் வாக்குக்கு இணங்க இந்த உலகம் இயங்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு நீர்தான் அவசியம். அந்த நீரினுடைய முக்கியத்துவத்தை அறிந்த அரசாங்கம் நீரை சேமிப்பதற்கு பல்வேறு திட்டங்களை மேம்படுத்துகின்றது.
உங்களுக்கான நேரம் முடிவடைந்தது.
ஆகையால் என நேரம்.
என் எதிர்த்தரப்பு வாதி கூட கூறியிருந்தார், பல்வேறு குழாய் கிணறுகள் அமைக்கப்படுகின்றதாம், குழாய் நீர் வழி நீர் வழங்கப்படுகின்றதாம் என்று. அவை பெரும்பாலும் நகர் பிரதேசங்களுக்கே வழங்கப்படுகின்றன. கிராம மக்களுக்கு அது போதுமானதாக இல்லை. அது மட்டுமன்றி ஈரவலயமானது நீர்வளத்தில் மிகவும் செழித்து வளர்ந்ததாக காணப்படுகின்றது. அவ்வீரவலயத்தினூடாக வரும் மகாவலி கங்கை போன்ற நதிகளை மறித்து மகாவலி நீர்த்தேக்கங்கள் போன்றவை அமைக்கப்படுகின்றன. இவை பெரும்பாலும் நகர் பிரதேச மக்களுக்காகவே அமைக்கப்படுகின்றன. ஆனால் மல்வத்து ஓயா போன்ற இரண்டாவது பெரிய நதி காணப்பட்டாலும் அவற்றை மறித்து இதுவரை ஒரு பெரிய நீர்த்தேக்கம் அமைக்கப்படுவதில்லை. அவ்வாறு சிற்சில நீர்த்தேக்கங்கள் அமைக்கப்பட்டாலும் அவை ஒழுங்கான புனரமைப்பின்றி வெள்ளப்பெருக்கு ஏற்படும் போது வெள்ளத்தால் அக்கிராம மக்கள் மூழ்குகின்றனர். அது மட்டுமல்லாமல் இப்போது வந்த தகவலுக்கமைய பூநகரி பிரதேசத்தில் அதிகளவு வறட்சி நிலவியதாகவும் அக்கிராம மக்கள் போய் பிரதேச செயலாளரிடம், அதாவது அரசாங்கத்திடம் முறையிட்ட போது அரசாங்கத்திடம் போதியளவு நிதி இல்லை என்றும் அதனை புனரமைப்பு தருவது கடினம் என்றும் அவர்கள் கூறியுள்ளது குறிப்பிடத்தக்க விடயமாகும். மல்வத்து ஓயா போன்றவை உலர்வலயத்தினூடாக ஓடுகின்றன. உலர்வலயம் இன்னுமே நீர்வளத்தில் குறைந்ததாகவே காணப்படுகின்றது. அவ்வாறு இவ்வாறான நீர்வளத்தில் குறைந்ததாக உள்ள பிரதேசங்களில் நீர்த்தேக்கங்களை அமைத்துக் கொடுப்பதன் மூலம் அரசாங்கத்தினால்
உங்களுக்கான நேரம் நிறைவடைந்தது.
நீர்வளத்தை வழங்கலாம் என்று கூறி எனது விவாதத்தை நிறைவு செய்கின்றேன். நன்றி.
வணக்கம். எதிர்த்தரப்புவாதிகளே, உங்களிடம் ஒரு கேள்வி. பண்டைய மன்னர்கள் கட்டிய குளங்களை உதாரணமாக இரணைமடுக்குளம், கட்டுக்கரை குளம், பசவக்குளம் போன்ற பல்வேறு பெருங்குளங்களை இன்றளவிலும் பராமரிப்பதும் மற்றும் புனரமைப்பதற்கான மானியத்தை யார் ஒதுக்குகின்றனர்? அத்தோடு நீர்ப்பாசன திணைக்களத்தின் வேலை என்ன? அதற்கான நிதியை யார் ஒதுக்குகின்றனர்?
நேர வணக்கம். என் எதிர்த்தரப்பு அணியினர் கேட்டிருந்தனர், பண்டைய கால மக்கள் வந்து பண்டைய கால மன்னர்கள் அமைத்திருந்த குளங்கள் யார் பாதுகாக்கின்றனர், நீர்ப்பாசன திணைக்களத்தின் வேலை என்னென்று. பண்டைய கால மக்கள் குளங்கள் அமைச்சிருந்தாங்க, அதை பாதுகாக்கிறது வந்து அரசாங்கம் தான். ஆனால் அந்த அரசாங்கத்தால் வந்து வழங்கப்படுற மானியங்கள் மூலம் அந்த குளங்கள் பாதுகாக்கப்பட்டாலும் அந்த சேவை வந்து கிராமப்புற மக்களை வந்து சென்றடைகிறது வந்து மிகவும் குறைவாகத்தான் இருக்குது. அதால் அந்த மானியம் வந்து போதாமையின் காரணமாகவே கிராமப்புற மக்களுக்கு வந்து நீர் பற்றாக்குறை நிலவுது. அவங்க வறுமையானவங்க, அவங்களால வந்து நீர் கட்டணம் செலுத்தி நீரை பெற்றுக்கொள்ள முடியாது. அந்த குளங்களை புனர்நிர்மாணம் செய்து அவங்க வந்து நீர்ப்பாசன திணைக்களத்தின் மூலமாக நீர் சேவையை வழங்குறாங்க. கிராமப்புற மக்களை தான் சென்றடைய மிக மிக குறைவாகவே இருக்குது. அந்த மானியம் வந்து போதுமானதாக இருந்திருந்தால் அது சென்றடைஞ்சிருக்கும். ஆகவே அரசாங்கத்தினால் வந்து வழங்கப்படுற மானியம் போதாது என்று கூறி விடைபெறுகிறேன்.
இப்போ சனத்தொகை அதிகரிச்சிருக்கு. அந்த சனத்தொகை அதிகரிக்கிறதால நீர் தேவையும் அதிகரிச்சிருக்கு. இந்த நீர் தேவையை பூர்த்தி செய்யறதுக்கான திட்டங்களை மேற்கொள்றதுக்காண்டி அரசாங்கம் ஒரு தொகையை நம்மகிட்ட மக்களுக்கு வழங்குதுண்டா, அந்த தொகை வந்து நேரடியாக மக்களுக்கே வழங்கப்படுறதில்லை. அது பல உயர் அதிகாரிகளோட கையிலேருந்து மாறி மாறி கை மாறி மாறி கடைசியாக தான் மக்களுக்கு வந்து சேருது. அப்போ அதிகாரிகள் அந்த அரசு வழங்கின மொத்த தொகையுமே மக்களுக்கு வந்து சேருதுன்னு சொல்றதுக்கான ஆதாரங்கள் ஏதாவது இருக்கா உங்கள்கிட்ட?